Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. வணக்கம். YRSK Mandalam பஜன்ஸ் குழுவினுடைய துதியாரம் பாடல்களுடைய பாடற் பயிற்சி வகுப்புகள் வாரந்தோறும் திங்கட்கிழமை நடந்து வருகின்றன. அதிலே பாடப்படுகின்ற பாடல்களை இந்த மண்டலம் யோகிராம் சுரத்குமார் யூடியூப் பிரிவிலே நாங்கள் பதிவேற்றம் செய்கின்றோம். இன்று 12வது பாடலாக தபஸ்வி பொன்காமராஜையா அவர்கள் பாடிய உலக மக்களே ஒரு நிமிடம் கேளுங்கள் என்னும் பாடலை பாட இருக்கின்றோம். தபஸ்வி பொன்காமராஜ் அவர்களை அவருடைய ஒரு பிறந்த நாளில் அடியேன் ஒரு கவிதை எழுதினேன், யோகியின் பாஞ்சசன்யம் என்று. யோகிராம் சுரத்குமார் என்கின்ற திருநாமத்தை தமிழ்நாடு முழுக்க உலகம் முழுக்க கொண்டு சென்று முதன் முதலாக விதைத்தவர் நம்முடைய காணிமடம் தபஸ்வி பொன் காமராஜ் ஐயா அவர்கள்தான். 80களிலேயே அவர் இந்த பணியை துவங்கி 90களிலே அதன் உச்சத்தை தொட்டவர்கள். கிராமம் கிராமமாக சென்று யோகிராம் சுரத்குமார் எனும் திருநாமத்தை பரவலான ஏழை எளிய மக்கள் மத்தியில் நெஞ்சங்களிலே விதைத்தவர் அவர். காணிமடம் என்கின்ற ஆலயம் பகவானுடைய அருள் பெற்ற முதல் ஆலயமாக குமரி மாவட்டத்திலே கன்னியாகுமரி அருகே கடல் அலை தாலாட்டும் பகுதியிலே உருவானது. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு தெய்வீக திட்டத்தினுடைய வெளிப்பாடாக அந்த காணிமடம் மந்திராலயம் எழுந்தது. பகவான் அந்த காணிமட சிலையின் முன்பு யார் வணங்கினாலும் அவர்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும் என்று உறுதியாக சொல்லியிருக்கின்றார். இந்த பிச்சைக்காரன் உடலால் திருவண்ணாமலையில் இருந்தாலும் ஆன்மாவால் உணர்வால் அவர் காணிமடத்தில் இருக்கிறேன் என்று அழகாக குறிப்பிட்டவர். காணிமடம் கும்பாபிஷேகத்திற்கு பலரையும் சென்று வருமாறு பணித்தவர். கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளை பலரிடமும் சென்று வந்தவர்களிடம் கேட்டு பரிமாறிக்கொண்டவர். அந்த அளவிற்கு தபஸ்வி பொன்காமராஜ் ஐயா மீதும் காணிமடத்தின் மீதும் தனித்த ஒரு பார்வை கொண்டவர் பகவான் யோகிராம் சுரத்குமார். மிக ஆரம்பத்திலே 80களிலே யோகியை தமிழக மக்கள் மத்தியிலே அறிமுகம் செய்வதற்காக அவர் இந்த பாடலை பாடியிருக்கின்றார். உலக மக்களை ஒரு நிமிடம் கேளுங்கள், அகிலம் வாழ அவதரித்த அவன் கதையை கேளுங்கள். மிக அழகாக ஒரு கதை சொல்வது போல உலக மக்களை எல்லாம் அறைகூவி அழைப்பதாக ஒரு பாடல் தருகிறார். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் என்று நாமும் சொல்லி, காசியிலே ராஜன் மகன் யோகிராம் சுரத்குமார், கங்கையிலே குளித்தவனாம் யோகிராம் சுரத்குமார், துறவியாக வாழ்பவராம் யோகிராம் சுரத்குமார் என்கின்றது பாடல். ரொம்ப எளிமையான இன்ட்ரோடக்ஷன். சாமி யாரு?
காசியினுடைய ராஜா, காசியிலிருந்து வந்திருக்கின்றார். கங்கையில் குளித்தவர். அப்ப கங்கையிலே நீராடி வந்தவர், கங்கை கரையிலே காசியிலிருந்து வந்தவர் என யோகியை பற்றி ஒரு அறிமுகத்தை எளிய மக்கள் மத்தியிலே கொண்டு செல்கின்றார். துறவியாக வாழ்பவர் யோகிராம் சுரத்குமார். இன்னொரு அறிமுகம், ஞானிகளின் பார்வையிலே இளமையிலே வாழ்ந்தவர். யோகியினுடைய வரலாற்றை அப்படி அழகாக சொல்றார். சிறு வயதிலேயே ஞானிகளோடு தொடர்பு பகவானுக்கு இருந்தது நர்தராவில். அதைத்தான் சொல்கிறார், ஞானிகளின் பார்வையிலே இளமையிலே வாழ்ந்தவர், ஞான வேட்கை கொண்டே 8 திக்கும் நடந்தவனாம். ஆம், உண்மை. 46லே, 47லே, 48லே 2 முறை தென்னகத்திற்கு வந்தவர் பகவான் யோகிராம் சுரத்குமார். 1950லே இமயமலை சாரலிலே குருவை தேடி நடந்தவர் யோகிராம் சுரத்குமார். எனவே இந்த வரி 100க்கு 100 உண்மையானது. ஞான வேட்கை கொண்டே 8 திக்கும் நடந்தவராம் யோகிராம் சுரத்குமார். யோகிராம் சுரத்குமார். ராமதாசன் தீட்சையால் ரமணரின் பார்வையால் அரவிந்தர் ஞானத்தால் அருளாட்சி செய்பவர். அழகாக சொல்லிவிட்டார். பகவான் ராமதாசரிடம் தீட்சை பெற்றார், ராமநாம உபதேசம் பெற்றார். ரமணருடைய அருள்வழி பார்வையினால் அது அவர் ஞானத்திற்கான ஒரு இடத்தை அடைந்தார். அரவிந்தருடைய ஞானமும் அவரிடம் அருளாட்சி செய்கின்றது. இந்த பிச்சைக்காரனுக்கு 3 தந்தைகள் என்று யோகி குறிப்பிடுவார். அந்த 3 தந்தைகளையும் இந்த பாட்டிலே தபஸ்வி பொன்காமராஜ் சுவாமி அவர்கள் அறிமுகம் செய்கின்றார். ரமணர் அவருக்கு என்ன கொடுத்தார், அரவிந்தர் என்ன அளித்தார், பப்பா ராமதாசர் தீட்சை அளித்ததெல்லாம் இந்த பாடலிலே அழகாக வருகின்றது. தர்மகீதை தந்தவனாம் பாரதத்தின் கண்ணனாம் தசரதனின் மைந்தனாம் யோகி ராம் சுரத்குமார். கண்ணனாய் ராமனாய் யோகியை பார்க்கின்ற பார்வை வருகின்றது. தசரதகுமாரன் மாதிரி இந்த பாரதத்திற்காக வந்த கண்ணன் அப்படின்னு தர்ம கீதை சொல்கின்றார். பகவத்கீதை இவர் தர்ம கீதை சொல்கின்றார் என்கின்ற செய்தி இதிலே வருகின்றது. பரிவுடனே கேளுங்கள், பரவசமாய் ஆடுங்கள், அவன் கதையை கேளுங்கள், ஆனந்தமாய் வாடுங்கள். நீங்கள் அவருடைய கதையை கேட்டாலே நீங்கள் ஆனந்த லகரியில் மிதக்கலாம். நீங்கள் பாடுங்கள் ஆடுங்கள் என சொல்லி தமிழ்நாட்டையே பகவான் யோகிராம் சுரத்குமார் நாமத்தை பாட வைத்து ஆட வைத்தவர், இன்றும் அந்த திருப்பணியை செய்து கொண்டிருப்பவர் தபஸ்வி பொன்காமராஜ் ஐயா அவர்கள். அது இந்த பாடலிலும் அந்த உணர்வு தான் பொங்கி வெளிப்படுகிறது. கைலை மலை வாசனாம் தில்லை நடராஜனாம் அருள்வழி காட்டிடவே அண்ணாமலையில் அமர்ந்தவர். அண்ணாமலையில் வந்து அமர்ந்திருக்கிறார். அவர் யாரு? கைலை மலை வாசன், அந்த சாட்சாத் சிவபெருமான், தில்லை நடராஜன். நடனம் புரிவதிலே அவர் தில்லை நடராஜன், ஆனால் அமர்ந்திருப்பதோ திருவண்ணாமலையில் என்று மிக அழகாக அந்த யோகியினுடைய சிவத்தன்மையை இந்த பாடலிலே வெளிப்படுத்துகின்றார். அகிலத்தை காக்கவே ஆண்டியாக வந்தவனாம் அவன் கதையை கேளுங்கள், ஆனந்தமாய் வாழுங்கள். ஏனென்று கேட்டால் பொன்காமராஜ் ஐயா அவர்கள்தான் வைகுண்டருடைய அவதாரமாக யோகி வந்திருக்கின்றார் என்கின்ற வரலாற்று உண்மையை வெளிப்படுத்தியவர். ஆண்டிக்கோலம் என்பது ஐயா வைகுண்டர் காட்டிய ஒரு அவதார நோக்கம். பகவான் தன்னை பிச்சைக்காரன் என்று அழைத்தார். தன்னை ஒரு ஆண்டியாகவே திருவண்ணாமலையில் வாழ்ந்தார். ஐயா வைகுண்டர் ஐயா உண்டு என்கின்ற பதத்தை இந்த உலகுக்கு வழங்கினார். ஃபாதர் அலோன் எக்ஸிஸ்ட், என் தந்தை ஒருவரே இருக்கிறார் என்று அதே கருத்தை ஆங்கிலத்தில் வெளியிட்டார் பகவான் Yogi Ramsuratkumar. இந்த ஒருமை அற்புதம் உண்டு. இதை வெளிப்படுத்தியவர் நம்முடைய தபஸ்வி பொன்காமராஜ் சுவாமி அவர்கள். எனவே உலக மக்களே ஒரு நிமிடம் கேளுங்கள் என்னும் பாடலை வழங்க திருமதி சலம் ஆஷங்கர் அவர்கள் வருகின்றார்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Bhagavan Shri Yogi Ramsuratkumar Maharaj Ki Jai. ஓம். உலக மக்களே ஒரு நிமிடம் கேளுங்கள், அகிலம் வாழ அவதரித்த அவன் கதையை கேளுங்கள், அவன் கதையை கேளுங்கள், ஆனந்தமாய் வாழுங்கள். அவன் கதையை கேளுங்கள், ஆனந்தமாய் வாழுங்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. காசியிலே ராசன் மகன் யோகி ராம் சூரத்குமார், கங்கையிலே குளித்தவனாம் யோகி ராம் சூரத்குமார், துறவியாக வாழ்பவராம் Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. ஞானிகளின் பார்வையிலே இளமையிலே வாழ்ந்தவன், ஞான வேட்கை கொண்டே எட்டு திக்கும் நடந்தவனா Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. உலக மக்களே ஒரு நிமிடம் கேளுங்கள், அகிலம் வாழ அவதரித்த அவன் கதையை கேளுங்கள். அவன் கதையை கேளுங்கள், ஆனந்தமாய் வாழுங்கள். அவன் கதையை கேளுங்கள், ஆனந்தமாய் வாழுங்கள். ராமதாசன் தீட்சையால் ரமணரின் பார்வையால் அரவிந்த ஞானத்தால் அருளாட்சி செய்பவனும் Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. தர்மகீதை தந்தவனாம் பாரதத்தின் கண்ணனா தசரதனின் மைந்தனா Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. பரிவுடனே கேளுங்கள், பரவசமாயாடுங்கள். பரிவுடனே கேளுங்கள், பரவசமாயாடுங்கள். அவன் கதையை கேளுங்கள், ஆனந்தமாய் வாழுங்கள். அவன் கதையை கேளுங்கள், ஆனந்தமாய் வாழுங்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. கைலை மலை வாசனா தில்லை நடராஜனா, கைலை மலை வாசனா தில்லை நடராஜனா, அருள் ஒளி காட்டிடவே அண்ணாமலையில் அமர்ந்தவனா, அருள் ஒளி காட்டிடவே அண்ணாமலையில் அமர்ந்தவனா. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. அகிலத்தை காக்கவே ஆண்டியாக வந்தவனா, அகிலத்தை காக்கவே ஆண்டியாக வந்தவனா. அவன் கதையை கேளுங்கள், ஆனந்தமாய் வாழுங்கள். அவன் கதையை கேளுங்கள், ஆனந்தமாய் வாழுங்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. உலக மக்களே ஒரு நிமிடம் கேளுங்கள், அகிலம் வாழ அவதரித்த அவன் கதையை கேளுங்கள். அவன் கதையை கேளுங்கள், ஆனந்தமாய் வாழுங்கள். அவன் கதையை கேளுங்கள், ஆனந்தமாய் வாழுங்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar.